ஆனால் நீங்களும் பொட்டு வச்சு சங்கியும் பொட்டு வச்சு நீங்களும் கயிறு கட்டி சங்கியும் கயிறு கட்டினா எவன் சங்கி எவன் ஆண் தெரியாது. சாமி கும்பிடுங்க. உங்களோட தாயாருக்கோ அப்பாவோ விபூதி வச்சு தான் வச்சிங்க. எல்லாம் குடிச்சிருங்க, சாப்பிட்டு வச்சிருங்க. திமுக வேட்டி கட்ட உட்பட அரசு முடியும். கடவுள் நமக்கு தேவைப்படாம வச்சுக்கலாம். அதனால தான் சொல்றேன், தயவுபடி மாணவர்களாச்சும் பொட்டை எடுங்க. அதுக்காக சாமி கும்பிடணும்னு சொல்ல, அன்புதான் கடவுள் என்று சொன்னாலும், மனிதனுக்கு மனிதன் இடையே காட்டுகின்ற இரக்க உணர்விலே தான் கடவுள் இருக்கிறார் என்று சொன்னாலும், கள்ளமில்லாத உள்ளம் அதுதான் கடவுளின் இல்லம் என்று சொன்னாலும், அண்ணா சொன்னதைப் போல ஏழையின் சிரிப்பிலே இறைவனை காணலாம் என்று சொன்னாலும், அப்படிப்பட்ட கடவுள் மீது நமக்கு ஒன்றும் கோபம் இல்லை. வச்சிங்க, எனக்கு ஒன்றும் வேணாம்னு சொல்ல. ஆனால் நீங்களும் பொட்டு வச்சு சங்கியும் பொட்டு வச்சு நீங்களும் கயிறு கட்டி சங்கியும் கயிறு கட்டினா எவன் சங்கி எவன் ஆண் தெரியாது. எனவே தான் சொல்றேன், சாமி கும்பிடுங்க. உங்களோட தாயாருக்கோ அப்பாவோ விபூதி வச்சு தான் வச்சிங்க. எல்லாம் குடிச்சிருங்க, சாப்பிட்டு வச்சிருங்க. திமுக வேட்டி கட்ட உட்பட அரசு முடியும். கொள்கை இல்லாமல் போனால் அந்த அரசியல் கட்சி அழிந்துவிடும். அதை நோக்கி நடந்து கொண்டிருக்கிற ஒரு கட்சி தான் அதிமுக, எடப்பாடி பழனிசாமி.